ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. சித்திரை நட்சத்திரம் இது வந்து ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் வாழ்க்கையை நாங்கள் வாழணுங்க அப்படின்னா அதை அப்படியே ஒரு டிசைன் போட்டு கொடுத்துருவாங்க. இவங்களை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக சொல்லலாம். இவங்களை பேட்டர்ன் மேக்கர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க வடிவமைக்கக்கூடியவர்கள். இதனுடைய யோனி பார்த்தீங்கனாலே இதனுடைய மிருகம் புலி. புலி வந்து வேட்டையாடுறதுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே திட்டங்களை போட்டு வச்சிருவோம். அப்படி திட்டங்களை போட்டு வச்சு அந்த வேட்டையாடின தடமே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து வேட்டையாடி அந்த பொருளை எடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு சிறப்பாக டிசைன் பண்ணி வச்சிருவாங்க அவங்களுடைய திட்டங்களை. ஆனால் இது வந்து சுக்கிரனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். கணவன் மனைவி ஒரு நாள் சந்தோஷமா இருந்தால் பத்து நாள் சண்டை வரும். அந்த மாதிரி உறவுகளை நோக்கி இவங்க போக போக எங்கள் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு டவுன் சந்திக்கிறாங்க. எப்பவும் பொருளாதாரத்தை நோக்கி இவங்களுடைய செயல்பாடு இருக்கணும். நம்ம வருமானம் ஈட்டி நாலு பேரை காப்பாற்றணுன்ற சிந்தனை நோக்கோடு போகணும். ஏன்னா மற்றவர்கள் அன்பு செலுத்தினாலும் இவங்களால உணர முடியாது. இவங்களுக்கு இவங்களுக்கு செலுத்தக்கூடிய அன்பு வந்து நம்மளுக்கு திருப்பி கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கம், ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். நிறைய ஆர்கியூமெண்ட்டு ப பயங்கரமாக பண்ணுவாங்க. கோபம் வேற ஜாஸ்தி. இது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம் அல்லவா, அதனால் அந்த கோபத்தை மட்டும் வந்து இவங்க குறைத்து கொண்டாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து வணங்க வேண்டிய சித்த பெருமான் யாருன்னு கேட்டிங்கன்னா புண்ணாக்கு ஈசர் சித்தர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து எங்க இருக்கு இந்த ஜீவசமாதி அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்னாசேர் என்ற இடத்தில் வந்து இந்த ஜீவசமாதி இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இவங்க வணங்க வேண்டிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா புண்ணாக்கீசர் சித்தரை இவங்க வணங்கணும். அவருடைய ஜீவசமாதி வந்து நன்னாசேர் என்ற இடத்தில் வந்து அமர்ந்திருக்கு அமைந்திருக்கு. அங்கே சென்று வழிபடுவதோ இல்லை தீபத்தை ஏற்றினாலே அந்த பகவான் வந்து உங்களை கனெக்டிவிட்டி ஆயிடுவார். இவங்க வந்து அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திர நாட்களில் செய்யக்கூடிய காரியங்கள் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை முழுமையாக பெற்றுத்தரும். யாருடைய உதவியாவது ஈஸியாக கிடைச்சி அந்த காரியத்தை சாதித்து விடுவார்கள். அந்த நபர்கள் இவங்களுக்கு வந்து எளிதாக உதவக்கூடியவர்களாகவும் அணுகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம்.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எப்போ வந்து ஒரு புலி பொம்மையை பார்ப்பதோ, இல்லை புலியை வந்து வரைந்து வைத்துக் கொள்வதோ, இல்லை சாஸ்தா வழிபாடு, இல்லை உங்கள் ஊர் எல்லை தெய்வங்களை வழிபட்டு கொண்டு வரும் பொழுது அந்தந்த ஊருக்குன்னு ஒரு எல்லை தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த தெய்வங்களை வழிபட்டு வரும்பொழுது இவங்க அளப்பிற்கரிய பலன்களை பெற்றுக்கொள்கிறாங்க. பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு, இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு, இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுதுதான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.